Hi guys, welcome back to the golden life. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் விளக்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ விளக்கு அப்படின்னா என்ன? நம்மளோட வாழ்க்கையில் இருக்க இருளை அகற்றி ஒளியை கொடுக்கறது தான் விளக்கு. அதனால நம்ம இருள்னா என்ன? நம்ம வாழ்க்கையில் இருக்க எல்லா விதமான கஷ்டங்களும் வந்து போ போ போக்கி வெளிச்சத்தை வர வைக்கணும். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறோம். அதுக்காக நம்ம டெய்லியுமே நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபடுற முறையை நம்ம வந்து கடைப்பிடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம லைஃப்பில் இருக்க ப்ராப்ளம் எல்லாமே போயிட்டு நம்மளுக்கு வெறும் நல்லது மட்டுமே தான் நடக்கும். கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதிரிகள் பிரச்சனை, கடன் பிரச்சனை, உடல்நிலை சரியில்லாத பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாமே நீங்கிடும். எல்லாத்தையும் நீக்கிற சக்தி வந்து இந்த விளக்குக்கு இருக்குது. இந்த விளக்கை வந்து நம்ம தெய்வமாக நம்ம கருதி நம்ம விளக்கேற்றி டெய்லி வழிபட்டு வரணும். அதுலேயும் நம்ம ஏற்றுறதுல ஒரு விளக்காவது நெய் தீபமாக இருக்கணும். அகல் விளக்கு என்பது கண்டிப்பாக ஒரு வீட்டில் அகல் விளக்கு என்பது ஒரு விளக்காவது அகல் விளக்காக இருக்க வேண்டும். நீங்கள் நான் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கனாலே நாளடைவில் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நம்புங்க. நம்பிக்கையோடு பண்ணுற எல்லாமே நல்லது தான். கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். அதனால விளக்கை மட்டும் கைவிட்டுறாமல் ஏற்றிக்கிட்டே வாங்க. குளிச்சுட்டு சுத்தமாக விளக்கேற்றி வழிபட்டு வாங்க, நல்லது நடக்கும். நீங்கள் கண்டிப்பாக விளக்கேற்றிட்டு வர வர உங்களுக்காகவே உங்கள் லைஃப்பில் நடக்கிற டிஃப்ரென்ஸை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். ஏன்னா நம்பிக்கை வந்து நம்மளை காப்பாற்றுறது யாரால் முடியும்? கடவுளால் தானே முடியும். கடவுளை நம்ம கண்டிப்பாக நம்பி அவருக்கு விளக்கேற்றி நம்ம கும்பிடும்போது மட்டும்தான் நம்மளுக்கான கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், குழந்தையின்மை பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், கடவுள் தான் எல்லாத்துக்கும் வழி விடணும். கடவுள் காப்பாற்றுவார். Thank you. Like and subscribe.